நீங்க எல்லாரும் இந்த வீட்டுக்கு வந்ததன் நோக்கம் உங்க அடையாளத்தை மக்களுக்கு பறைசாற்றணும் என்பதற்காக தான்.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. Bigg Boss இந்த வாரத்துக்கான Weekly TASK announce பண்ணிட்டாரு மக்களே. அது மட்டும் இல்ல, இந்த வாரம் வந்து டெய்லி டாஸ்க் இருக்க போது டே பை டே வந்து டாஸ்க் ரொம்ப சுவாரஸ்யமாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் போகும்னு நினைக்கிறேன். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்க போது அது என்ன ஏதுன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாரும் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களோட அடையாளத்தை வெளியே காமிச்சிக்கிறதுக்கு தான். அதனால உங்களோட ட்ரெஸ்ஸிங், உங்களோட ஷூஸ், உங்களோட பர்ஃபியூம், உங்களோட மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஷோரூம்ல வைங்க. நீங்க இந்த டாஸ்க்ல ஜெயிச்சு அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாப்ல. இந்த டாஸ்க் வந்து ஆல்ரெடி மலையாள பிக் பாஸ்ல ரெண்டாவது வாரமே நடந்தது மக்களே. அதாவது ஒரு காயின் ஜெயிச்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து பிக் பாஸ் கிட்ட இருந்து அந்த காயினை கொடுத்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இடத்துல அப்படி இருக்குமான்னு தெரியல. நிறைய வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா பிக் பாஸ் இங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாப்ல. அதாவது ஸ்வாப் நடந்தது பாத்தீங்களா பிக் பாஸ் டீமுக்கும் சூப்பர் டீலக்ஸ்க்கும். அப்ப கலையரசனை வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்கு அனுப்பும் போது பிக் பாஸ் ஒரு விஷயம் சொன்னாரு, பார்த்து சூஸ் பண்ணி நீங்க வந்து சூப்பர் டீலக்ஸ்க்கு அனுப்புங்க பிக் பாஸ் டீம் வந்து அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாப்ல. அது எதனால மென்ஷன் பண்ணாருன்னா, ஏன்னா இந்த மாதிரி நிறைய சலுகைகள் வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க வந்து மெயினா வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா எப்பயுமே வந்து பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் வச்சாருன்னா சூப்பர் டீலக்ஸ் விசஸ் பிக் பாஸ் வைக்கும்போது சூப்பர் டீலக்ஸ்க்கு நிறைய சலுகைகள் இருக்கும். அதாவது அவங்க ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், நிறைய வந்து அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கும். ஆனா அதே மீறி தான் நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. அதனால இந்த வாட்டி வந்து நிறைய விஷயத்த பிக் பாஸே கொளுத்தி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு மக்களே. அதனால நம்ம பொறுத்திருந்து தான் போகணும். இந்த டாஸ்க் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனா பொண்ணுங்க யாரும் இந்த வாட்டி மேக்கப் இல்லாம இருக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, பசங்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா எல்லாம் வந்து ஒரு ஃபேண்ட் ஒரு ட்ரெஸ் ஒன்று போட்டு ஜாலியா சுத்திடுவானுங்க மேக்கப் எல்லாம் போடாம. பொண்ணுங்க அப்படி கிடையாது, எல்லாம் வந்து அவங்களோட அழகா வந்து வெளியே காமிச்சு நம்ம ஹீரோயின் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதனால அவங்களோட மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ள போனா அவங்களுக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகும். அதே மாதிரி ஜெயிச்சாங்கன்னா முதல்ல எடுத்த உடனே பொண்ணுங்க தான் போயிட்டு என்னோட திங்ஸ் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்றதா என்னோட கருத்தா இருக்கு. உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை பார்க்கும்போது எதில் தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யாஷிகா ஆனந்த் சொல்லிட்டு ஐஸ்வர்யா தத்தா இவங்கெல்லாம் வந்து நான் குளிக்காமே இருப்பேன், மேக்கப் போடாமே இருப்பேன், எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க பாத்தீங்களா. மேக்கப் போடாமே கொஞ்ச நாள் அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்டா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி வந்து இப்போ இந்த பிக் பாஸ் வீட்ல யாரும் வந்து மேக்கப் போடாம அப்படியே காலையில எழுந்து அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே தான் ஆஸ் it is இருக்க போறாங்க. இதுக்கப்புறம் வர டாஸ்க்கை பொறுத்து தான் மக்கள் இருக்கு. நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த டாஸ்க் எப்படி இருக்க போகுதுன்றது. பிக் பாஸ் ஆனா தரமா இந்த வாரம் வந்து வச்சு செய்ய போறாரு, பொறுத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.